அடுத்ததாக நாம் பார்க்க போகும் தொகுதி நாமக்கல். நாமக்கல்லை பார்த்தால் கடும் போட்டி சம வாய்ப்பு என்று கொடுத்துள்ளேன். அந்த டீட்டெயில்ஸ் அடுத்த பக்கத்தில் வரும். ஆனால் ஒரு விஷயம், நாமக்கலுக்கு திமுக 34 to 38% கொடுத்துட்டேன். 34 முதல் 38% நாமக்கல் திமுக கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணா திமுக அதே 34 to 38, பாஜக 22 to 25, நாம் தமிழர் 6 to 8ன்னு கொடுத்தேன். சம போட்டி அப்படின்னு கொடுத்தேன். மூணாவது இடம் பாஜக கொடுத்துருக்கேன். வாக்கு வித்தியாசம் குறைந்ததுன்னு கொடுத்தேன். 29,000 வாக்கில் வெற்றி பெற்றிருக்கிறார். இது வாக்குகள் என்ன பெற்றிருக்கிறது என்று பார்த்தா, நம்ம 38 கொடுத்தோம் இல்லையா மேக்சிமம். டிஎம்கே ரெண்டு சேர்ந்து 40 வாங்கியிருக்கு. ஏடிஎம்கேவும் 38 மேக்சிமம் கொடுத்துருந்தேன், ஏறக்குறைய அது வாங்கிருச்சு. ஆக அண்ணா தீவிர கடும் போட்டியில் திமுக ஒரு 2% கூட வாங்கியிருக்கு. அதே சமயம் பாஜக 22% குறைந்தபட்சம் வாங்கியிருக்கணும். அது வந்து ரொம்ப தலைகீழாக இறங்கி 9% தான் வாங்கியிருக்கு. ஆக இங்கே களத்தை வெகுவாக இழந்துள்ளது பாஜக. அதுதான் ஏற்கனவே நான் சொன்ன ஒரு அந்த தியரி. டிஎம்கேவுக்கு எதிராக ஏதோ ஒரு கட்சி, அதிமுகவோ பாஜகவோ, எந்த கட்சி மிக தீவிரமாக சம போராட்டத்தை நடத்துகிறதோ போட்டியை, இன்னொரு எதிர்கட்சி அப்படியே டவுன் ஆயிடுது. இது வந்து என்னென்னா மக்கள் வந்து முடிவெடுத்துடுறான், இது போட்டியிலே இல்லை, இதுக்கு போடுறது வேஸ்ட்டு, திமுக வரக்கூடாது, அப்போ அதிமுகவுக்கு போடு. அதே சமயம் பிஜேபி அப்படி ஒரு நிலையை ஏற்படுத்தின வேலூர் அப்படி இது மாதிரி 7-8 தொகுதியில் என்ன ஆயிருக்குன்னா, ஏடிஎம்கே வரப்போகிறதில்ல, அப்போ டிஎம்கேவை தோக்கடிக்க பிஜேபி கூட்டணி போடு. இந்த சிம்டத்தை நீங்கள் கரெக்டாக அப்சர்வ் பண்ணால் தான் புரியும். இது வந்து பிற தேர்தலில் லைட்டாக தான் இருக்கும். இந்த தேர்தலில் நல்லா அப்பட்டமாகவே அந்த ஒரு நுணுக்கம் தெரிய வந்தது. ஏன்னா எப்போவுமே இருமுனை போட்டியில் இந்த மாதிரி நுணுக்கங்களுக்கு வேலை இருக்காது. இப்போ வந்து இருக்குது. இப்போ ஈரோடு எடுத்துக்கோங்க, இங்கேயும் சம போட்டி தான் கொடுத்துருந்தேன். 38 to 41, AIADMK 38 to 41, பாஜக ஏன்னா தமாக நின்னதால் பலகீனம் 14 முதல் 17ன்னு கொடுத்துருந்தேன். ஆனால் இங்கே வந்து அதிமுக வேட்பாளர் படுத்து விட்டார், பணமும் தரமாட்டேன்னாரு, நான் போட்டியிலேருந்து விலகுறேன்னு கட்சியிலேயே பிரச்சனை பண்ணிட்டார். நீங்கள் இப்படி நெருக்கடி கொடுத்தா நான் போட்டியிலேருந்து விலகிடுறேன் அப்படின்னு வேட்புமனு தாக்கல் பண்ண பிறகு இப்போ மிரட்டினோடனே அதிமுக தலைமை நொந்து போய், இது தெரியாதனமா இவரை எடுத்துட்டோமே நொந்து போய் பேசாமல் அமைதியாகிட்டாங்க. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த பக்கம் அந்த 3 சட்டமன்றத்தில் கொஞ்சம் கொடுத்தாங்க, இங்கிட்டு 3 சட்டமன்றம் சுத்தமாக கொடுக்கலன்னு சொன்னோம். அதனுடைய விளைவு உண்மையிலே நல்ல வலுவான ஒரு தொகுதி, திமுகவுக்கு இணையான வலு அதிமுக தான். ஆனால் அது 38 வாங்க வேண்டியது 29 30 வாங்கிருச்சுன்னு வைங்களேன், 8% வாக்கை குறைத்து வாங்கியிருக்கிறது. பாஜக 14 வாங்க வேண்டியது, அதுவும் சரி பாதி 7 தான். காரணம் சைக்கிள் சின்னங்கிறப்ப பாஜக ஆதரவாளரே அதுக்கு போடலை. ஆனால் எல்லோரும் பணம் இவங்க 500 500 கொடுத்ததுனால திமுக வாக்கில் அதிமுக வாக்குலையும் ஒரு 8, பாஜக வாக்குலையும் ஒரு ஆதரவு 7, 15% ஏறக்குறைய இந்த வாக்குகள் அனைத்தும் பெற்றுதான் திமுக 51.5க்கு போயிருக்க ஒழிய அதற்காக ஈரோட்டு தொகுதியில் திமுக அவ்வளோ வலுவெல்லாம் கிடையாது. ஏன்னா சரி, அதை மீறி அது இந்த தவறுகளால் அந்த வித்தியாசம் நடந்திருக்கிறது. ரைட்டு. அடுத்தது பார்த்திங்கன்னா நீலகிரி. நீலகிரியில் வந்து இதுதான் நம்ம கொடுத்துருந்தோம் ப்ரிடிக்ஷன். இப்போ பார்க்குறது 37 to 40, 34 to 37, 18 to 21. Murugan தான் மூன்றாவது இடம் பிடிப்பார் என்று நாம் திட்டவட்டமாக கூறியிருந்தோம். ஆனால் அதில் 1% அவர் முந்திருக்கார். அந்த மாறுதல் எப்படி நடந்திருக்குன்னா, அதாவது திமுக அனைத்து தொகுதியிலும் போட்டியை கொடுத்தது சட்டமன்றத்து வாரியாக. அண்ணா திமுகவும் அதே மாதிரி 6 சட்டமன்றத்திலும் அதுவும் கீழே உள்ள சட்டமன்றங்களெல்லாம் பலம் வெகுவாக போட்டியை தந்தது. ஆனால் பாஜகவோ மலை மேல் இருக்கும் சட்டமன்றங்களில் திமுக அதிமுகவுக்கு இணையான போட்டியை தந்தாலும் தரைப்பகுதியில் இருந்த 3 தொகுதியிலும் மிகவும் பின்தங்கி இருந்ததை நமது ஆய்வுகள் மூலம் உணர்ந்து கொண்டோம். அதனால் தான் முருகன் மூன்றாவது இடம் என்றோம். ஏன்னா நாம் தமிழர் 5 முதல் 8. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த என்ன நடந்திருக்குன்னா, திமுக கடுமையான பணபலம் பிரயோகித்திருக்கிறது, முருகனும் கடுமையான பணபலத்தை பிரயோகித்திருக்கிறார். அப்புறம் அதனுடைய விளைவு அண்ணா திமுக 40 வாங்கணுன்னா 46க்கு போயிடுச்சு. அண்ணா திமுக குறைந்தது 34 வாங்கியிருக்கணும், 22க்கு வந்துருச்சு. ஏறக்குறைய 12% அண்ணா திமுக இழந்திருக்கு. அதே சமயம் 18 வாங்க வேண்டிய முருகன் குறைந்தபட்சம் 5%. ஆனால் அவர் 21 வரைக்கும் வாங்குவாருன்னு கொடுத்துருக்கோம் நம்ம இது. அப்படி பார்த்தா 1.5% தான் கூட வாங்கியிருக்காரு. மினிமத்தை வச்சு பார்த்தா 4.5% கூட வாங்கியிருக்காரு. ஆனால் அதிமுக தான் காரணம். எல்லாம் பணம் தான், பணமும் இப்போ கடைசி கட்ட பணிகளும் தான். இருப்பினும் இது மும்முனை போட்டி போல தான் ரிசல்ட்டு வந்திருக்கு. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பாஜக 1% வாக்கு தான் அதிமுகவோட கூடியிருக்கு. காரணம் பணபலம். அதே சமயம் நாம் தமிழர் 5.8 வாங்கியிருக்கு. நான் கொடுத்துருக்கிறது 5 முதல் 8%. அதே இது இங்கே பாருங்கள், அதுக்கு முன்னாடி தொகுதி ஈரோட்லேயும் நான் நாம் தமிழருக்கு 5 முதல் 8 தான் கொடுத்துருக்கேன். அங்கேயும் மிகச்சரியாக நாம் தமிழர் 7.6 வாங்கியுள்ளது. ரைட்டு, இது இந்த மாதிரி ஒரு இதாக இருக்குது. அடுத்ததாக கோயம்புத்தூர் தொகுதியை பார்த்தீங்கன்னா நான் அன்றைக்கே கொடுத்தது 38 to 42 DMK, Anna DMK 26 to 30, பாஜக 25 to 29, நாம் தமிழர் 6 to 8ன்னு கொடுத்தேன். ஆனால் பேட்டியின் போது தெளிவாக ஒரு விஷயத்தை கூறியிருந்தேன். இந்த இருக்கு இல்லையா, திமுக வெற்றி, இரண்டாம் இடம் கடும் போட்டி, வாய்ப்பு இரண்டாம் இடம் பாஜக. அதாவது மூணாவது இடத்துல நம்ம சர்வேயில் இருக்கிறது இரண்டாம் இடத்துக்கு வந்துருங்கிறத அன்றைக்கே சொல்லிட்டேன். இரண்டாம் இடம் பாஜகன்னு, மூணாம் இடம் அதிமுகன்னு சொல்லிட்டேன் நான். இந்த வாக்கு வித்தியாசம் 1 லட்சம் சொல்லியிருக்கேன், 1.12 வந்திருக்கு. ஆக இது எல்லாமே சரியாக வந்திருக்கு. இதில் நடந்த சில மாற்றங்கள் நான் சொன்னேன் இல்லையா, ஏற்கனவே கடந்த பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். திமுக அணியின் வாக்கை பாஜக சிறிதளவும் வாங்க முடியாது. ஏன்னா அந்த வாக்கு தன்மைகள் வேறு, பாஜக ஆதரவுக்கு தன்மைகள் வேறு, அதனால் வாங்க முடியாது. பாஜக எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்குகள் வாங்குகின்றனவோ அவை அனைத்தையும் இழக்கப்போவது அதிமுக தான். தெள்ள தெளிவாக நான் சொல்லியிருந்தேன். அந்த மாற்றம் அப்படியே நடந்திருக்கு பாருங்கள். 26ன்னு அந்த அன்னைக்கு உண்மையிலே வந்தது அந்த பலம். ஆக்சுவலாக 27 வந்தது, 27 வந்தது. 10% வாக்கு அதிமுக இழந்துருச்சு. அதே சமயம் 25லேருந்து 33க்கு போயிருக்காங்க. யார்? பாஜக. ஆக 8% வாக்கை ஏறக்குறைய அதிமுகவிலிருந்து தான் அது வாங்கியிருக்கு. ஏன்னா இதுதான் களத்தின் நிலவரம். நாம் தமிழரை வந்து 6 to 8 கொடுத்துருந்தோம், 6% வாங்கியிருக்கு நாம் தமிழர். ஆக அனைத்துமே மிகச்சரியாக கோவையில் நடந்துள்ளது. காரணம் 4 ரவுண்டு நம்ம பார்த்தோம். அதனால் அதில் அதனுடைய உளவியல் எல்லாம் தெரிஞ்சிருந்ததுனால தான் என்னால் துல்லியமாக கணக்கிட முடிந்தது. அடுத்தது பொள்ளாச்சி. பொள்ளாச்சியை பார்த்தீங்கன்னா திமுக 38 to 42, AIADMK 32 36, பாஜக 19 23, நாம் தமிழர் 6 to 8 கொடுத்துருந்தேன். இதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக திமுக தான் வெற்றி, திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக, அது கொடுத்துருக்கேன். அந்த ஓட்டுகள் எப்படி வந்திருக்குன்னா 42 சொன்ன இது திமுக 47.3க்கு சென்று விட்டது. ஏன்னா அதே சமயம் 32 குறைந்தபட்சம் வாங்கி இருக்க வேண்டிய அதிமுக 25% தான் வாங்கி இருக்கிறது. ஆனால் இரண்டாம் இடத்திற்கு நாம் சொன்னபடி வந்துவிட்டது. பாஜக 19 குறைந்தது வாங்கியிருக்குன்னா கூடினது 23, அது 19.8 அந்த குறைந்தபட்ச வாக்கு நாம் சொன்னதை வாங்கிவிட்டது பாஜக. ஆக இந்த இதில் வந்து கொஞ்சம் இழப்பை சந்தித்தது அதிமுக ஒரு 5% இழந்து அந்த 5% திமுகவிற்கு சென்றிருக்கிறது. இது ஒருவேளை அதீத பணபலம் மற்ற விஷயங்களாக இருக்கலாம். நாம் தமிழர் கட்சி 6 முதல் 8 வாங்குன்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அது 6க்கும் குறைவாக 5.1 வாங்கியுள்ளது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாகப்பட்டினத்தில் 41 to 47 திமுக, அதிமுக 28 to 32, பாஜக 14 to 17, நாம் தமிழர் 10 முதல் 13% வாங்கும் என்பதை நாம் தெளிவாக குறிப்பிட்டிருந்தோம். அதே சமயம் திமுக வெற்றி, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக கொடுத்துருந்தோம். அதே சமயம் ஒரு மனசில் இருந்தது, அது நடந்திருக்கு. என்னென்னா பாருங்கள், திமுக வந்து 47 வரைக்கும் கொடுத்துருக்கேன், கரெக்டாக 47.8 வாங்கியிருக்கு. அதிமுக 28 குறைஞ்சது கொடுத்துருக்கேன், 26 நெருக்கி வாங்கியிருக்கு அதிமுக கொடுத்ததை. பாஜக 14 மினிமம் கொடுத்துருந்தேன், வாங்கினது 10.5. நாம் தமிழர் மேக்சிமம் 13 கொடுத்தேன், ஆனால் அவர்கள் மேக்சிமம் தொட்டு 13.5% வாங்கிவிட்டார்கள். ஆனால் பாஜக குறைந்தபட்சம் 14 என்பது குறைந்தது போனதனால் இங்கே பாஜக மூன்றாம் இடத்துக்கு நான்காம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த டைரக்ஷன் பாருங்கள், நாம் தமிழர் மேக்சிமம் 13, பாஜக மினிமம் 14. இந்த தொடர நிலையில் இங்கே இருந்ததால் மனதில் அன்றே நினைத்தேன், இது சற்று பாஜக சரிந்தாலும் நாம் தமிழர் மூன்றாம் இடத்தை பிடிக்கும் என்று நினைத்தேன். அது நடந்திருக்கிறது. காரணம் அந்த ஓட்டு தான். ஏன்னா திருப்பூரை பொறுத்தவரையில் திமுக 36 to 40, AIADMK 28 to 32, பாஜக 22 to 25, நாம் தமிழர் 8 to 11. இது நாம் கொடுத்தது. அதே மாதிரி வெற்றி திமுக, இரண்டாம் இடம் அதிமுக, மூணாம் இடம் பாஜக. இவை அனைத்துமே சரியாகத்தான் வந்துள்ளன. ஆனால் வாக்கு எவ்வளோ என்று பார்த்தால் மேக்சிமம் 40 கொடுத்துருந்தோம். ஆனால் 1.5% கூடுதலாக திமுக 41.4 வாங்கியிருக்கு. அதிமுக 28 to 32 கொடுத்துருக்கோம், கரெக்டாக வாங்கி சென்டர் பண்ணி 30.3 வாங்கிருச்சு. ஆக இருவருமே ஏறக்குறைய அவங்க பலத்தை வாங்கிட்டாங்க. ஆனால் 22 குறைந்தபட்சம் வாங்க வேண்டிய பாஜக 16% தான் வாங்கியிருக்கிறது. ஏறக்குறைய திருப்பூர் பாராளுமன்றத்தில் பாஜக வாக்கு வாங்குவதில் பின்னடைந்துவை சந்தித்திருக்கிறது. ஏன்னா நாம் தமிழர் 8 முதல் 11 கொடுத்துருந்தோம், 8.3% நாம் தமிழர் வாங்கியிருக்கிறது. ஆக இவ்வாறாக பார்த்தீங்கன்னா நாம் கூறிய விஷயங்கள் எவ்வளவு துல்லியமாக வந்திருக்கின்றன என்பதை உங்கள் மனது இந்த மாதிரிலாம் வந்து நாளனியும் என்ன ஓட்டு வாங்கும், என்னென்ன பொசிஷன் வாங்கும், இந்த மாதிரிலாம் துல்லியமாக யாராவது தமிழ்நாட்டில் சொன்னாங்களா? சரி, ரைட்டு, உங்கள் மனசாட்சிக்கே விட்டுறேன். சரி நண்பர்களே, பிற தொகுதிகளை அடுத்ததில் பார்க்கலாம். வணக்கம்.